கருப்பு படம் எந்த மாதிரியான ஒரு அப்டேட்டை மக்கள் ரசிகர்கள் கொடுக்கும்?
நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு நம்புறேன் நான். பாட்டி இங்க இருக்கட்டும், பாட்டி இங்க வாங்க பாட்டி. இந்த பாட்டி சசிக்கு விரதம் இருந்து வரீங்களா? பேசக்கூடாது, பேசக்கூடாது, விரதம் இருக்காங்க. இவங்க கிட்ட மைக்க வைங்க.
மௌன விரதம்
மௌன விரதம் பேசக்கூடாது. நானும் அதை சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
மூக்குத்தி அம்மன்
சூப்பர் பாட்டி. Thank you பாட்டி, thank you பாட்டி. சூப்பர் பாட்டி. ரொம்ப உங்களை பார்த்ததுல எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு பாட்டி. இந்தாங்க பாட்டி, எனக்கு கொடுத்த பிரசாதம் நீங்களும் வச்சுக்கோங்க. கேள்வி முடிச்சுக்கலாம்.
மூக்குத்தி அம்மன் எந்த மாதிரி போயிட்டு இருக்கு?
மூக்குத்தி அம்மன் 2வா? அது வந்து சுந்தர் சி சார் டைரக்ட் பண்ணுறாரு, நயன்தாராவே நடிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அந்த படத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, பட் இருந்தாலும்
சின்ன ரோல் அதில் எதுவும் ரோல் பண்றதுக்கான வாய்ப்புகள்?
அந்த படத்தில் இதுக்கு முன்னாடி பார்ட்டில் நான் டைரக்டர் ரோல் பண்ணேன். இந்த பார்ட்டில் நான் எந்த ரோலும் பண்ணல. ஆனால் என்னோட வாழ்த்துக்களும் அந்த படத்துக்கு என்னோட எது என்ன சொல்கிறது, ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக அவங்க படமும் செமையாக வெற்றி பெறட்டும்னு வாழ்த்துக்கிறேன். அவ்வளோதான்.